கும்பகோணம் பக்கத்துல திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில்னு இருக்கு. சிவபெருமான் தமிழ்நாட்டுல தன்னைத்தானே பூஜித்த தலங்கள்னு சில உண்டு. அதுல ஒண்ணு இந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில். ஓடே கலன் உண்பதும் ஊரிடு பிச்சை, பிச்சை எடுத்து சாப்பிடுவான் சிவபெருமான். கையில ஓடு வச்சிருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு இடம் கிடையாது, சுடுகாட்டுல இருக்கிறான். நம்முடைய தேவாரம் சொல்லுது. ஏன் சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்தார், ஏன் சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்தார் அப்படின்னு நான் தேடி தேடி படிக்கும்போது கிடைச்ச பதில் என்ன தெரியுமா? சிவ பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு முனிவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறான் சிவபெருமான். பூஜை எப்படி பண்ணணும்? வழக்கமா இப்ப நீங்க யாருக்காவது மேக்கப் போட்டு விடணும்னு வைங்களேன், இன்னொருத்தரை உட்கார வச்சு இங்க பார் இது இது இப்படி பண்ணணும்னு மேக்கப் போட்டு விட்டு நமக்கு சொல்லி கொடுப்போம். அப்படி சொல்லி கொடுக்கறதுக்கு கூட இன்னொருத்தருக்கு பூஜை செய்ய வேண்டிய அவசியம் சிவபெருமானுக்கு இல்லை. அதனால தன்னைத்தானே பூஜித்து இப்படிதான் பூஜை பண்ணணும்னு சொல்லி கொடுத்தவன் சிவபெருமான். அதுல ஒரு கோவில் தான் திருவிடைமருதூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி கோவில். தன்னைத்தானே பூஜித்துக் கொள்பவன் சிவபெருமான். சேர்ந்தறியா கையான் சிவபெருமான். அவனை வணங்குனா அதே உயர்வை அவன் நமக்கும் கொடுப்பான்.